சோம்பர் இருப்பது சுத்த வெளியிலே, சோம்பர் கிடப்பதும் சுத்த வெளியிலே. சோம்பர் உணர்வு சுருதி முடிந்திட சோம்பர் கண்டார் அச்சுருதிக்கண் தூக்கமே. செயலற்றவர்கள் இருக்குமிடம் தாயுமானவர் பாடியபடி சிந்தையை அடக்கியே சும்மா இருப்பவர்கள் இருக்குமிடம் தூய பரவெளியாகிய சிவவெளியிலே அவர்கள் செயலற்று சிந்தையை அடக்கி சும்மா கிடப்பதும் அந்த தூயதான பரவெளியிலேயே ஆகும். இவர்கள் உணர்வுகள் ஒன்றி இருப்பதும் வேத முடிவான சிவபெருமான் திருவடிகளிலேயே. இப்படி செயலற்று நிற்கும் சித்தர்கள் அவர்கள் சோம்பர்கள். வேதம் ஓதும் விமலனை எண்ணியே யோக நித்திரையும் இன்பத்துயிலும் கொண்டனர், இளைப்பாறல் கண்டனர். சுருதினா வேதம், தூக்கம் யோக நித்திரை, இன்பத்துயில். சித்தர்கள் தம்மை மறந்து பரவெளியிலேயே இருப்பர், கிடப்பர், உணர்வர், உறங்குவர் என்பதாகும். இது யோக நிலை, சமாதி அனுபவம்.